அண்ணாமலையின் பேச்சில் சூசகம், குழம்பி போய் நிற்கும் தலைவர்கள், கிளைமேக்ஸ் என்ன? நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக இதுவரை யாருடனும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை என்றும் உரிய நேரத்தில் உரியவர்களால் தேர்தல் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும் என பாஜக மாநில தலைவர் Annamalai அதிமுகவுடன் இனி கூட்டணி இல்லை என சூசகமாக தெரிவித்திருக்கிறார். சென்னை ராயப்பேட்டை YMCA மைதானத்தில் வழக்கறிஞர்களுக்கு உள்ள சிக்கல்கள், பிரச்சினைகள் என்னென்ன என்பது குறித்தும் மத்திய அரசு வழக்கறிஞர்களுக்கும் நீதித்துறைக்கும் மேலும் என்ன செய்ய வேண்டும் என்றும் பாஜக வழக்கறிஞர் பிரிவினர் மட்டுமின்றி மூத்த வழக்கறிஞர்கள் நீதித்துறையில் பணியாற்றுபவர்களுடன் கலந்துரையாடல் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 9 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு 10,76,000 கோடி ரூபாய் மத்திய அரசு நிதி வழங்கியிருக்கிறது. ஆனால் இதனை திராவிட கட்சிகள் வாய் திறந்து சொல்ல மாட்டார்கள் என சாடினார். திமுகவால் தான் தமிழகம் தேய்ந்து போகிறது என்றும், திமுகவால் தான் தமிழகம் பின்னோக்கி செல்கிறது என்றும், கோபாலபுரம் குடும்பத்தால் தான் தமிழகம் அழிவதாகவும், ஆனால் இதனை பாஜக தலைமையிலான அரசு நிச்சயம் தடுத்து நிறுத்தும் என்றும் தெரிவித்தார். தேர்தல் பத்திரம் குறித்து உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை முழுமையாக ஏற்கிறோம் என்றும், தேர்தல் செலவினங்களை வருமான வரித்துறையின் கண்காணிப்பின் கீழ் கொண்டுவர தேர்தலில் பணமாக செலவு செய்யாமல் காசோலையாகவோ தேர்தல் பத்திரமாகவோ பயன்படுத்த வேண்டும் எனவும் Annamalai தெரிவித்தார். கடந்த உள்ளாட்சி தேர்தலில் 5500 வேட்பாளர்களுக்கு பாஜக கட்சி மட்டும்தான் தேர்தல் நிதியை காசோலையாக வழங்கியது என்றும் கூறினார். இதனிடையே காங்கிரஸ் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டதற்கும் பாஜகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் தெரிவித்தார். என் மண் என் மக்கள் யாத்திரையில் 200 தொகுதிகளை கடந்து தற்போது சென்னையில் வெற்றிகரமாக நின்றிருப்பதாக கூறிய Annamalai, அனைத்து தரப்பு மக்களின் மனங்களில் பாஜக நீங்கா இடம் பிடித்து விட்டதாக பெருமிதம் தெரிவித்தார். காற்று எப்படி வீசினாலும் யார் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீதித்துறை செயல்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது என்றும், வழக்குகளை விரைந்து முடிக்கும் வகையில் நீதித்துறையில் நீதிபதிகளின் எண்ணிக்கை அதிகரித்து மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக Annamalai தெரிவித்திருக்கிறார். அயோத்தி ராமர் கோவிலுக்கு ஒரு ஆண்டுக்கு கோடிக்கணக்கில் மக்கள் செல்வர் என கணிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இதன் மூலம் 4 லட்சம் கோடி ரூபாய்க்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கும். இதன் மூலம் அம்மாநில அரசிற்கு 25,000 கோடி வரி வருவாய் கிடைக்கும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. 1500 கோடி ரூபாய் கட்டப்பட்ட குழந்தை ராமர் கோவிலால் நாட்டின் வளர்ச்சி மேம்பட்டிருக்கிறது. என் மண் என் மக்கள் நிறைவு விழா பிரதமர் மோடி தலைமையில் வருகிற 18ஆம் தேதி நிறைவு பெறுவதாக இருந்தது என்றும், அரசு நிகழ்ச்சிகள் இருப்பதன் காரணமாக நிறைவு விழாவின் தேதி மாற்றப்பட்டிருப்பதாகவும் Annamalai தெரிவித்திருக்கிறார்.